இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
காஞ்சிபுரம் நகர் ஓரிக்கை அங்காள பரமேஸ்வரி கோவில் தெருவை சேர்ந்தவர் அனிதா. இந்த பெண்ணுக்கு வயது நாற்பத்தைந்து. இவர் திருமணம் ஆகாதவர். காஞ்சிபுரம் அருகே ஏனாத்தூரில் அமைந்திருக்கக்கூடிய தனியார் கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ் பேராசிரியையாக பணியாற்றி வந்தார். கடந்த ஒன்பதாம் தேதி தான் வசித்து வந்த வீட்டின் முதல் தளத்தில் இரத்த காயங்களுடன் இறந்து போய் கிடந்தார். இதுகுறித்து காஞ்சிபுரம் தாலுகா போலீசார் சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். பிரேத பரிசோதனையில் அவர் கூர்மையான ஆயுதத்தால் குத்தி கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. காஞ்சிபுரம் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு டாக்டர் சுதாகர் உத்தரவின் பேரில் நாலு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடந்து வந்தது. அந்த விசாரணையில் காஞ்சிபுரம் அருகே நாயக்கன்பேட்டையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் தற்காலிக உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றும் நாற்பத்தி ரெண்டு வயதான சுதாகர் என்பவரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரித்தனர். போலீஸ் நிலையத்தில் காஞ்சிபுரம் சரக டிஐஜி சத்யபிரியாவும் விசாரணை மேற்கொண்டார். அந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. உயிரிழந்த பேராசிரியர் அனிதாவும் அரசு பள்ளி தற்காலிக உடற்கல்வி ஆசிரியர் சுதாகரும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளி ஒன்றில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பணியாற்றும் போது பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. பின்னர் அனிதா தனியார் கலைக்கல்லூரியில் தமிழ் பேராசிரியையாக பணியாற்றினார். இருப்பினும் இவர்களுடைய கள்ளக்காதல் தொடர்ந்துள்ளது. அதாவது சுதாகருக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி குழந்தைகள் இருக்கக்கூடிய நிலைமையில் அனிதாவை தவிர மற்றொரு தனியார் பள்ளி ஆசிரியையிடமும் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதை பற்றி அனிதா சுதாகரிடம் கேட்டு அவரிடம் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டுள்ளார். மேலும் தன்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி சுதாகரை அனிதா வற்புறுத்தியதாக தெரிகிறது. இதனால் மீண்டும் இரண்டு பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த சுதாகர் தான் மறைத்து வைத்திருந்த கூர்மையான ஆயுதத்தால் அனிதாவின் தாடை மற்றும் மார்பகத்தில் சரமாரியாக கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத அனிதா சுதாகரிடமிருந்து தப்பிக்க தன்னுடைய அறைக்குள் சென்று உள்பக்கமாக தாழ்பால் போட்டுவிட்டு தன்னுடைய உறவினர்களை செல்போனில் அழைக்கும் போது மயங்கி இறந்துவிட்டார். இதனை அடுத்து அங்கிருந்து சுதாகர் தப்பி சென்று விட்டார். இதெல்லாம் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சுதாகரே கொலை செய்திருப்பது உறுதியானதால் அவரை கைது செய்த போலீசார் காஞ்சிபுரம் குற்றவியல் கோர்ட்டில் ஆஜர்படுத்தினார்கள். நீதிபதி அவரை பதினைந்து நாட்கள் சிறையில் அடைக்க உத்தரவிட்டிருக்கிறார். இதனையடுத்து அவர் செங்கல்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பாருங்க, இந்த பொண்ணுடைய வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. ஒரு நல்ல கௌரவமான வேலையில் தான் இருந்திருக்காங்க. ஓரளவுக்கு நல்ல சம்பளம் தான் வாங்கியிருப்பாங்க. அப்படி இருந்தும் நாற்பத்தஞ்சு வயசு ஆகி இந்த பொண்ணு கல்யாணம் ஆகலை. இந்த பொண்ணோட வாழ்க்கை கள்ளக்காதலே முடிஞ்சு போச்சு பாருங்கள். இந்த கொடுமை என்னன்னு சொல்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.